அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஒரு லட்சம் சலவாத்திற்கு சமமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அற்புதமான ஒரு சலவாத்தை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய கிருபையினால் முஹர்ரமுடைய மாதத்தில் முதல் ஜுமாவில் நாம் இருக்கிறோம். இந்த முஹர்ரம் மாதத்தில் நிறைய நலவுகள், நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் இந்த முஹர்ரம் மாதத்தில் நடந்திருக்கின்றது. அதிலும் இந்த முஹர்ரம் மாதத்தில் நாம் அமல் செய்வதற்கு, இபாதத் செய்வதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. ஆசுரா நோன்பு, இது போன்ற நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. அதிலும் நாம் செய்யக்கூடிய இந்த ஒரு சலவாத்திற்கு, இந்த ஒரு சலவாத் என்பது இந்த ஜுமாவுடைய நாளில் இந்த ஒரு சலவாத்தை நாம் ஓதி வந்தோம் என்றால் ஒரு லட்சம் சலவாத்திற்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள், ஒரு லட்சம் சலவாத்திற்கு கிடைக்கக்கூடிய சிறப்புகள், ஒரு லட்சம் சலவாத்திற்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அனைத்தையும் இந்த ஒரே ஒரு சலவாத் பெற்றுத்தருகின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்படிப்பட்ட இந்த ஒரு சலவாத்திற்கு சலவாத்தி சஆதா என்று கூறுவார்கள், சலவாத்தி ஆயிஷா என்று கூட சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான சலவாத் அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் வபாரிக் அலா சையதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ சஹ்பிஹி அதத மா ஃபி இல்மில்லாஹி ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமில் முல்கில்லா என்ற இந்த ஒரு சலவாத். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு சலவாத் ஓதக்கூடிய முறை ஜுமாவுடைய நாளில் ஃபஜர் தொழுகைக்கு பின்பும், ஜுமா தொழுகை முடிந்த பின்பும், பெண்களுக்கு வந்து லுகர் தொழுகை முடிந்த பின்பும், ஆக இப்படி யார் ஒருவர் ஓதி வருவாரோ ஒரு லட்சம் சலவாத்திற்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அனைத்தையும் அல்லாஹ் தாலா அவருக்கு பெற்றுத் தருவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த முஹர்ரம் மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த முதல் ஜுமாவை நாம் வீணடித்து விடாமல் சரியான முறையில் இந்த ஒரு சலவாத்தை அனைவரும் ஓதுவோம். அந்த ஒரு லட்சம் சலவாத்திற்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அனைத்தையும் நாம் பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.